வவுனியா பூந்தோட்டம் மகாவித்தியாலய மாணவன் ஒருவன் தன்னை பாடசாலையின் கல்வி சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லவில்லை என தெரிவித்து வலய கல்வி அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பாடசாலையால் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திற்கு கல்வி சுற்றுலா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக மாணவர்களிடமிருந்து முன்னமே பணம் அறவிடப்பட்டுள்ளது. குறித்த மாணவனும் சுற்றுலாவிற்கான பணத்தினை வழங்கியுள்ளார். இருப்பினும் இன்று காலை சுற்றுலாவிற்கு செல்வதற்கு மாணவன் தயாரான நிலையில் மாணவனை அழைத்துச் செல்ல முடியாது என அதற்கு பொறுப்பான ஆசிரியர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கவலையடைந்த மாணவன் தனது பெற்றோருடன் வலய கல்வி அலுவலகம் முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தான். இதனையடுத்து வலய கல்வி அதிகாரிகள் பாடசாலை நிர்வாகத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி மாணவனை சுற்றுலா அழைத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை வழங்கியிருந்தனர். இதனையடுத்து மாணவன் தனது போராட்டத்தை கைவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
உங்களோட பள்ளி ஓ
அப்புறம் போனவர் அதோட எந்த பிள்ளையும் தான் போனது.
ஓ
போவைக்குள்ள ஒரு மாணவரும் ஒரு அவங்களோட பிள்ளை மாதிரி பாவம் அவன் கடிதம்
அடுத்த கடிதம்
என்ன அதிபருக்கு நேற்று போன் அடிக்கிறான், இப்படி நீங்க டூருக்கு போயிட்டு இருந்தா அதிபர் சொல்றாருன்னா எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆசிரியர் மூலமா தான் போயிடும் பிள்ளை. எல்லாருக்கும் சொன்னா அவட்ட அம்மா வந்து அதான் பாடசாலைக்கு டூருக்கு வர சொல்லி
வெட்டிட்டார் அப்படின்னு தான்
பேரை வச்சுருந்ததுக்கு அவைகள் எங்களுக்கு நியாயமான காரணம் தராது. சும்மா சொல்லலாம், சும்மா பேரை தங்களே
அதிபர்கிட்ட காய்ச்சிருக்கா அவ சொன்னவா இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, சாருக்கு கோலம் வந்து காய்ச்ச
அதிபர் தான் பொறுப்பு. பள்ளிக்கூடத்தில் நடக்கிற சகல செயற்பாடுகளுக்கும் அவர்
அதிபர் எந்த மகளையும் இப்படித்தான், எந்த மகளுக்கும் வந்து சட்டோட அந்த அம்மா என்னன்னு இந்த பிள்ளையை கூட்டிட்டு போகலாம். அங்க
அத்தனை பேருக்கு முன்னால சொன்னவங்க என்ன அவ்வளவு எழுபத்தெட்டு பிள்ளைகள் போகுது, உண்ட பேரண்ட்ஸ் வந்தா நீ பஸ்ல ஏறுவோம், இல்லாட்டி நீ வீட்டை போகணும்னு சொன்னவங்க. அத்தனை பிள்ளைகளுக்கும் பேரண்ட்ஸ் இல்லை, நான் மட்டும் பேரண்ட்ஸோட எப்படி போறது அவங்களோட?
மற்ற முதலே சொன்னது அம்மா குடிங்க.
அப்படி ஒண்ணுமே சொல்ல இல்லை.
நான்
திடீரெண்டு அன்னைக்கு விடிய சொன்னவங்க, நாங்க வளையத்திட்ட பேர் கொடுத்தோம், இனி யாரையுமே கூட்டிட்டு போகலான்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
உங்க பேர் வந்திருக்கா?
அன்னைக்கு இல்ல, அதுல வெட்டிட்டார் அவர் முதல் நாள் வந்து. அப்ப அவர் விடிய சொன்னவங்க திடீரெண்டு நாங்க முந்த நேற்று எடுத்து கைன்னு சொன்னவங்க இல்ல இல்ல வளையத்து பிள்ளைய கொடுத்தாச்சு, மற்ற கூட்டிட்டு போயிடாது. பேருந்து இன்றைக்கு விடிய அவங்களோட மகனை ஏத்துனவ.
போகாத பிள்ளை இந்த ஒரு ஒரு செயலாளருக்கு ஒரு உறவினர் பிள்ளையே இன்றைக்கு விடிய பஸ் ஏறி அந்த பிள்ளை பாடசாலை போகல.
ஹியூமன் ரைட்ஸ் மாதிரி சொல்லுவோம்.
நான் அவங்களோட சேர்ந்து பஸ் ஏத்துனா தான் நான் இங்க இல்லாட்டி நான் போக மாட்டேன்.
வலிக்கிட்டாங்களோ?
ஓ, அவங்க வலிக்கிட்டு விடிய நான்
ஆறே காலுக்கு வலிக்கிட்டு இருக்குது.
அவங்க போயிட்டாங்க.
நான் போய் பஸ்ஸுக்கு முன்னால நிக்க என்னைய கூட்டிட்டு போக மாட்டேன்.
இது போயிட்டாங்கன்றாலும் அங்க இருந்து வந்து.
இந்த சமரசம் வேணாம் சார்.
காசு வாங்கினதண்ணா, டூர் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி காசு வாங்கினது. காசெல்லாம் வாங்கி போட்டு கடைசியா இன்றைக்கு விடிய வலிக்கிறப்ப சொன்னாங்க, உனக்கு உன்னைய கூட்டிட்டு போகலாது, நீ நில்லு, இந்த பேர் ஆக்கள் ஆக்கள் வந்துட்டாங்க, அதனால உன்னைய கூட்டிட்டு போகலான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்க.
உங்களோட காசு வேணும்.
என்னட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபா காசு வாங்கி என்கிட்ட பேர் போட்டது. பேருந்து நேற்று நான் ஸ்கூல் போயில்லைன்னு சொல்லி என் பேரை வெட்டினவாங்க.